Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி தோசை செஞ்சு கொடுக்காம சூப்பராக பார்த்திங்கன்னா சேமியாவும் முட்டையை வச்சு ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்த்தலாம். வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப் அளவு சேமியா எடுத்துக்கேன். அந்த சேமியாவில் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கிற சுடுதண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா அந்த சுடுதண்ணியில் நல்லா வெந்துருச்சு. இப்போ அந்த வெந்த சேமியா பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த அளவுக்கு நம்ம பொல பொலன்னு எடுத்து வச்சுக்கலாம். பொல பொலன்னு எடுத்த சேமியாவில் 2 முட்டையும் பார்த்திங்கன்னா உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டை ஃப்ளேவர் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா இன்னும் 1லேருந்து ஒரு 2 முட்டை கூட நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாம். இன்னும் நல்லா காரசாரமாக நல்லா ஸ்பைஸியாக வேணுன்னா கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் அந்த மாதிரி கூட சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு பச்சை மிளகா பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்குனா பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. துருவன கேரட் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருவேப்பிலை, கொத்தமல்லி அந்த மாதிரி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். துருவன கேரட்டு, கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவு சீரகம், தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அந்த முட்டை, சேமியா, அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா ஜெல்லு மாதிரி ஆகணும். அது வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கரண்டி வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கலந்து வச்சுருந்த சேமியா, முட்டை, கேரட் எல்லாத்தையுமே 1லேருந்து ஒரு 1.5 கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி ஆம்லேட் மாதிரி நல்லா தட்டி கொடுத்துக்கோங்க நைஸாக. நம்ம இந்த ஆம்லேட் மேலே பார்த்திங்கன்னா லேசாக ஆம்லேட் பொடியும் தூவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு நல்லா குக் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டு நம்ம சுற்றிலும் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு 2 சைடும் நல்லா பொன்னிறமாக செவந்தோடனே நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக பார்த்திங்கன்னா சேமியாவில் ஒரு ஆம்லேட் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற எல்லா சேமியாவும் நான் ஆம்லேட்டாக ஊற்றி எடுத்துக்கிறேங்க. டெய்லி காலையில் எப்போவுமே பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, உப்புமா, சேமியாவில் உப்புமா செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி முட்டை, கேரட்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து சேமியா ஆம்லேட் குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக பார்த்திங்கன்னா சேமியா ஆம்லேட் காலைல டிஃபன் ரெசிபியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சேமியா ஆம்லேட் செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.